அதை படை வீடாக சொல்கிறோம் அப்படின்னு. படை வீடுனா என்னன்னு பார்க்கலாம். முருகன் அப்படிங்கிறத வந்து பெற்றெடுக்கல, சுவாமி உருவாக்கினார். சண்முகரா ஆறுமுகனா உருவாக்கினார் இல்லையா, அந்த கதையும் வச்சிருக்கோம். நடுவில் இருக்கிறது முருகன் ஜனன கதை. சிவனை பார்த்து சூரபத்மன் ஒரு அரக்கன் கடும் தவம் இருந்தான், யாகம் பண்றான். தீ மேலே வச்சு யாகம் பண்ணி என்ன வரம் வாங்கினான்னா, சிவனோட பவர் சக்தி அல்லாம பிரபஞ்சத்துல எந்த சக்தியும் தன்னை அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு வரம் வாங்கினான். அந்த வரம் வாங்கின திமிரில் எல்லாரையும் டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தான். அதாவது தேவர்களுக்கெல்லாம் நான் தான் தலைவன் இந்திரனை இழுத்து விட்டுட்டு அவங்க சிம்மாசனத்தில் போய் உட்காந்துக்கிட்டான். முனிவர்கள்லாம் பண்ணுற நல்ல யாகங்கள் நடந்தால் தான் தேவர்கள் பவர்ஃபுல்லாகி நமக்கு நல்லதாக நடக்கும், பாசிட்டிவ் திங்ஸ் will come. அதையெல்லாம் தடுத்து எல்லாத்தையும் சிறையில் போட்டுட்டு இருந்தான். மிச்சம் மீதி இருந்தவங்க ஓடி வந்து சிவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க, நீ தானே வரம் கொடுத்த, நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு. வரம் கொடுத்தவரே வந்து அழிக்க முடியாது, ஆனால் தன் சக்தியை வெளியில் கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காக சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு துளிகள் வந்து கங்கையில் விழுந்துதான். அந்த நெருப்பு துளியோட வேகம் தாங்காமல் கங்கையே காஞ்சு போக ஆரம்பிச்சுதான். ஸோ சிவன் வேகமாக வந்து குளிர்ச்சியாக தாமரைகள் எடுத்து அந்த தீப்பொறிகளை வச்சாராம், அது குழந்தைகளாக மாறிச்சான். அதை சரவண பொய்கை அப்படின்னு ஒரு குளிர்ச்சியான இடத்த வச்சு அதில் வச்சுட்டு அதை பார்த்துக்கிறதுக்கு ஆறு கார்த்திகை பெண்களையும் உருவாக்கி வச்சாராம். அந்த குழந்தைகள் வளர்ந்தாங்க. ஒரு நல்ல நாளாக நம்ம பெரிய கிருத்திகை கொண்டாடுறோம் இல்லையா, விளக்கெல்லாம் வச்சு கார்த்திகை நாள் அன்னைக்கு பராசக்தி வந்து அந்த குழந்தைங்களை எடுத்து அணைச்சாங்களாம். ஆறு முக கடவுள் கிடைச்சாராம். ஆறு முகத்தோட பன்னெண்டு கையோட பன்னெண்டு விழியோட ஆறு முக கடவுள் ரொம்ப அழகா முருகன் அப்படிங்கிற பேர்ல கிடைச்சாராம். இது சிவனோட சக்தி இப்போ உருவமா நிக்குது. பார்வதி தன்னோட சக்தியை வேலா மாத்தி கையில கொடுத்து பிறப்போட ரகசியம் சொன்னாங்க. ஏன் பிறந்திருக்கேன்னா சூரபத்மனை அழிக்கணும், இந்த வேல் இனிமேல் உனக்கு இதுதான் ஆயுதம், இதை வச்சு நீ வந்து ஞான கடவுளா நிற்க போற, கெடுதல் எல்லாம் அழிச்சு நல்லதையெல்லாம் பண்ணி மக்களுக்கு ஞானம் கொடுக்குற கடவுளா நிற்க போற அப்படின்னு சொல்லி நீ தான் பெரிய சேனாபதி அப்படின்னு சொல்லி நிற்க வச்சாங்களாம். அப்போ தேவ சேனாபதிங்கிறது அவரோட பேர். சேனாபதினா commander in chief. So commander is ready, where is the army? அது என்னன்னா இந்த தீப்பொறி வந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஹீட் வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததா. அதுக்கு பயந்து பார்வதி தேவி எழுந்து ஓடும்போது கால் சலங்கை அந்த முத்துக்கள் ஒன்பது முத்துக்கள் கீழே விழுந்துதான். அதுல நவகாளிகளா வந்து அவங்க வழியா பிறந்தவங்க நவ வீரர்கள். நமக்கு வீரபாகுன்னு ஒருத்தர் தான் தெரியும். வீரபாகு, வீரகுமாரர், வீரதீரர், வீரசூரர், வீர மகேஸ்வரர், வீர மகேந்திரன், வீரகேசரி, அந்த மாதிரி ஒன்பது பேர் இருந்தாங்க. அவங்க தான் உனக்கான படை. இப்போ இந்த படை கொண்டு போய் நீ அந்த அசுரனை அழிச்சிட்டு நல்லது செய்யணும், தேவர்களை எல்லாம் காப்பாற்றணும், என்றைக்குமே இவங்க உனக்கு துணையாக நிற்பாங்க, நீ தான் காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்களாம். ஸோ கமாண்டர் இன் சீஃப், சேனா தேவ சேனாபதி ரெடி, சேனையும் ரெடி, படை மூவ் ஆகணும் இனி போய் சண்டை பிடிக்கிறதுக்கு. ஒரு படை மூவ் ஆச்சுன்னா அங்கங்கே டென்ட் அடிச்சு தங்குவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் தமிழில் படை வீடு.
படை வீடு.
ஸோ படை வீடு, படை வீடுனா ஆர்மி ஸ்டேஷன்ஸ், இங்கிலீஷில் சொல்லணும்னா ஆர்மி ஸ்டேஷன்ஸ்னும்.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. ஆ
ஸோ படை வீடு, அதனால தான் அப்படி பேர் வந்துச்சு. ஆறு படை வீடு, முருகனுக்கு ஆறு படை வீடு பேஸ்ட் ஆன் the சம்ஹாரம் அண்ட் திங்ஸ் லைக் that.
ஆறு படை.
அந்த மாதிரி தாங்க. இப்போ நம்ம ஆறு படை வீட்டில் முதல் திருப்பரங்குன்றம், ரெண்டாவது திருச்செந்தூர், மூணாவது பழனி, நாலாவது சுவாமிமலை, அஞ்சாவது திருத்தணி, ஆறாவது பழமுதிர்ச்சோலை. நியாயமா திருச்செந்தூர் தான் முதல்ல இருந்திருக்கணும். அங்கே தானே சூரசம்ஹாரம் நடந்தது, வார்ஃபீல்டு. அதான் அந்த படை மூவாய் முதல் போனதே வார்ஃபீல்டுக்கு தான். ஆனால் நம்ம எப்போவுமே வெட்டினா குத்துனா கொன்னாங்கிறத முதல்ல எடுக்க மாட்டோம். ஏதாவது ரொம்ப மங்களகரமாக உள்ளதை தான் ஆஸ்பீஷியஸாக தான் முதல் அப்படின்னு எடுக்கும் போது கல்யாணம் ஆன ஸ்தலம், கல்யாண இடத்த இருந்து ஆரம்பிக்கலான்னு திருப்பரங்குன்றம் வந்து தெய்வானை திருக்கல்யாணம், முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடந்த இடம், அதை வந்து முதல் படை வீடாக சொல்கிறோம். திருப்பரங்குன்றம்னாலே பரமேஸ்வரன் இருந்த குன்றம். ஆதி காலத்துல இருந்தே அந்த மலை மேல, மதுரைக்கு பக்கத்துல திருப்பரங்குன்றம், அந்த மலை மேல இருந்தது சிவனோட கோவில் தான், பரமேஸ்வரன் கோவில் தான்.
ஆ ஆ.
ஆவுடை நாயகி உடனமர் பரமேஸ்வரன் தான் அங்க இருந்தாரு.
அப்படியா? ஆ, சரி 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 சரி.
எதுக்கு முருகன் அங்க வந்தாருன்னா ஒரு சாரி சொல்றதுக்காக வந்தார். அதாவது சிவன் வந்து பார்வதிக்கு பிரணவ பொருளும் வேதங்களும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பிரணவமும் வேதமும் நம்ம குரு வழியா மட்டும்தான் கத்துக்கணுங்கிறது வேத சட்டம்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, குரு வந்து நம்மளுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நம்ம அதுக்கு தகுதி ஆயிட்டோம்னு நினைச்சாதான் சொல்லி கொடுப்பாராம் அந்த வேதத்தையும் பிரணவத்தையும். அப்படி அவர் நம்மளை ட்ரெயின் பண்ணணும், அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணணும், அப்புறம் சொல்லி கொடுக்கணும். நான் தானா மறைஞ்சு நின்று கேட்கறதோ, தானா காது வழியா கேட்டுட்டு எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு சொல்றதெல்லாம் வேதம் பொறுத்த வரைக்கும் தப்பு. இப்பவும் சொல்லுவாங்க அந்த ஐயர்கள்லாம், அந்த மாதிரி செவி வழியா கேட்டு வந்து பூஜை பண்றதுக்கு உட்காரவே மாட்டாங்க. அவங்க ஒழுங்கா குரு வழியா படிச்சுட்டு அதுக்கான ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் வந்து பூஜைக்கு உட்காருவாங்க. ஸோ அப்போ வந்து முருகன் கூட நின்றுட்டு இருக்காரு, அப்பா வந்து அம்மாவுக்கு சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்வத்துல மொத்தமா கேட்டு கிரகிச்சு வாங்கி ஞானவானா நிக்கிறாராம். நாலு வேதமும் இப்ப தெரியும், பிரணவ மந்திரமும் தெரியும், ஞானவானா நிக்கிறாராம். அப்ப எல்லாரும் ஓடி வந்து சொன்னாங்க, தப்பு நீ பண்ணது, வேதத்துக்கு புறம்பா நீயே பண்ணி பேட் எக்ஸாம்பிளா இருக்கக்கூடாது, மக்களுக்கு மற்ற பேடா எக்ஸாம்பிள் காட்டாத, போய் சாரி சொல்லுன்னு சொன்னாங்களாம். அதுக்காக அங்க வந்து லிங்க பூஜை பண்ணினாராம் திருப்பரங்குன்றத்துல. அப்ப சிவனும் பார்வதியும் வந்து நீ பண்ணது அதாவது நமக்கு மன்னிக்க முடியாத குற்றம் கிடையாது, உன்னோட ஆர்வத்தினால கத்துக்கிட்ட, இப்ப நீ ஞானவானா நிக்கிற, அதனால உனக்கு உங்களை நான் வந்து தண்டிக்கிறதுக்கு இல்லை, நீ கோவில் கொண்டு உன்னோட ஞானத்தை வச்சு மக்களுக்கும் அந்த ஞானம் கொடுன்னு சொல்லி கோவில் பண்ணாங்களாம். அதுதான் திருப்பரங்குன்றம். அவ்வளோ ஆஸ்பீஷியஸாக இருக்கிற இடத்துல தான் இந்திரன் வந்து அந்த ப சூரபத்மனை அழிச்சிட்டதுனால தானே இந்திரனுக்கு விடுதலை கிடைச்சது, இந்திரனுக்கும் தேவருக்கும். Thanks கிவிங்காக தன்னோட பொண் தெய்வானியை வந்து அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஸோ கல்யாண ஸ்தலத்தை தான் நம்ம முதல்லன்னு சொல்லி வச்சிருக்கோம். நம்ம யூஸ்வலாக போவோம், முருகன் கோயிலை பார்த்துட்டு திரும்பி வந்துடுவோம். அங்கே நிறைய மற்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அங்கே நடந்த ஒரு பெரிய அதிசயம், ஒவ்வொரு கோயிலையும் ஒரு திருவிளையாடல் நடக்குது, அது அதிசயம் இருக்குது.
இது வந்து வேல் எறிந்த பாறை. நம்ம கொஞ்சம் மேலே போய் சிவன் கோயிலுக்கு போகணும், போனா தான் அதை பார்க்க முடியும்.
ஆ.
வேல் எறிந்த பாறை அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ஓ! சரி, சரி, சரி.
அது அது என்னன்னாங்க, நக்கீரர் மதுரையில பாண்டிய மன்னனோட அரசவையில பெரிய புலவர் இல்லையா, அவர் வந்து ஒரு தடவை ஒரு ரொம்ப ஏழையான புலவருக்கு மதுரை சொக்கநாதரே சுவாமியே வந்து ஒரு பாட்டு எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் ராஜாட்ட கொடுத்து நீ பரிசு வாங்கி இருந்துக்கோன்னு சொன்னார்.
ம். ம்.
ஏன்னா அவர்கிட்ட காசு இல்லைங்கிறதுனால அதை ஹெல்ப் பண்றதுக்காக பாட்டு எழுதி கொடுத்தாரு இல்லையா. அதை கொண்டு வந்து அவர் பாண்டிய மன்னன் கிட்ட கொடுத்தோன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு பரிசு கொடுக்க போகல நக்கீரன் இந்த பாட்டே தப்பு தப்பு மீனிங்ல இருக்கு, மீனிங்கே சரியா ஐ மீன் சரியா கோர்வையா வரல, தப்பு தப்பா எழுதின பாட்டுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு பிடிங்கி வச்சுட்டாராம் பரிசை.
ம். ம்.
அப்போ கோவிச்சு சிவரே அங்கே வந்தாராம், யார் எழுதின பாட்டுல நீ தப்புன்னு சொல்ற அப்படின்னு. நின்றுட்டு இருந்தது சிவனாமா. அப்பவும் அவர் என்ன சொன்னாரா, நீ சிவனாவே இருந்துக்கோ, நெத்திக்கண்ணை திறந்தாலும் சரி நீ பண்ணது தப்பு தான், நீ எழுதுனது தப்பு தப்பா தான் இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி சிவன் கூட சண்டை போட்டதுனால அவருக்கும் மனசு ரொம்ப வருத்தமா இருந்தா, நேருக்கு நேர் சுவாமி கிட்ட இப்படி சண்டை போட்டு அவரை கோவப்படுத்திட்டோமே, அதுக்காக போய் ஒரு சிவ பூஜைக்கு வந்து சாரி சொல்லணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க தடாகத்துல வந்து உட்காந்து பூஜை பண்ணும்போது அதுக்கு மேல ஒரு அரக்கன் இருந்ததான் கருத்து முகின்னு.
ஓ!
அது ஒரு இலையை பொறிச்சு கீழே போட்டுதுங்களாம். அது பாதி வ தண்ணிலையும் பாதி நிலத்துலையுமா இருக்கு.
ம்.
தண்ணிக்குள்ள இருக்கிறது மீனா மாறிச்சு, நிலத்துல இருக்கிறது பறவையா மாதிரி ஒண்ணு ஒண்ணு இழுத்துட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்கு. இவரால் சிவ பூஜையே செய்ய முடியல, கண்ணு அங்கேயே போகுது, புத்தியெல்லாம் அங்கேயே போகுது.
ம்.
சரி எதையாவது ஒன்னையாவது காப்பாத்தினா ரெண்டு சுத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு சிவ பூஜை விட்டு எழுந்திரிச்சு போனோன்னு அது கீழே வந்து இவரை பிடிச்சிருச்சு.
ஓ!
ஒரு சிவ பூஜை கூட ஒழுங்கா செய்ய முடியாது, நீ எல்லாம் பெரிய முனிவன்லாம் சொல்லிக்காதன்னு தர தரன்னு இழுத்துட்டு போயிடுச்சு. ஒரு குகைக்கு இழுத்துட்டு போய் பார்த்தா அதை ஜெயிலா மாத்தி அங்கே ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பேர் இந்த மாதிரி உள்ள இருக்காங்க.
ஆ. ம்.
எல்லாம் அழுகுறாங்க, ஐயோ நீயும் வந்துட்டியா, நாங்கெல்லாம் சாக போறோம், நீ என்ன அப்படின்னு கேட்டா அந்த அது வந்து சாகாவரம் கேட்டுதான். ஸோ ஈஸ்வரன் சொன்னாரா, யாரு சிவ பூஜையில தவறுனா முனிவர்கள் இருக்காங்களோ அப்படி ஒட்டுக்கா ஆயிரம் பேரை பிடிச்சி சாப்பிட்டாதான் உனக்கெல்லாம் சாகாவரம்னு சொல்லிட்டாராம்.
ஓ!
கிடைக்காதுன்னு நினைச்ச அருள் கொடுத்தார் பாவம், கிடைச்சிருச்சு, ஆயிரமாவது பேர் வந்துட்டாருன்னு எல்லாரும் வருத்தம் அழுகுறாங்க.
ஓ! சரி, சரி. ஆ.
அதனால அங்க நின்று திருமுருகாற்றுப்படை பாடினார்.
ஓ! ஓ!
திருமுருகாற்றுப்படைங்கிறது நம்ம தமிழ் லிட்ரேச்சர்ல it's a big collection of songs.
ஆமாமா. ஆமா, ஆமா.
அது ஒரு பெரிய இது.
ம், ம்.
சீர்காழி பாட்டெல்லாம் வரும் திருமுருகாற்றுப்படை தண்ணியிலே வரும்போது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ம். ஒத்தை பெருமத்தை
அந்த திருமுருகாற்றுப்படை சாங்குக்கு மனசு உருகி போய் முருகன் வந்தாரா நக்கீரருக்கு அருள் புரிய.
ம்.
வந்து பார்த்தா இங்கே கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆ.
அதனால வேல் எரிஞ்சு பாறையை உடச்சி அவங்க ரிலீஸ் பண்ணதா சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய திருவிளையாடல், அதாவது இது எல்லாரும் பார்த்துருக்காங்க இல்லையா, நக்கீரரே வாழ்ந்தவர் நமக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அங்கே வந்து கீழே, அதுக்கும் கீழே முருகன் கோயில் கொஞ்சம் நடுவில் இருக்கும், அதுக்கும் கொஞ்சம் கீழே அடிவாரத்துக்கும் அந்த கொஞ்சம் ஒரு பத்து படி மேலே பவளக்கனிவாய் பெருமாள், பெருமாளுக்கு ஒரு பெரிய கோவில் இருக்கு.
ஓ!
மகிஷாசுரனை வதம் பண்ண காளி இருக்காங்க இல்லையா, துர்கை, அவங்க கோபம் தணியறதுக்காக வந்து உட்கார்ந்த இடம்.
ம்.
அதனால அங்கேயும் ஒரு பெரிய கோவில் அங்கேயே இருக்குங்க, பெரிய கொடிமரத்தோட எல்லா விசேஷமும் நடக்கும். அதனால சைவம், வைஷ்ணவம், சாக்தம். சாக்தம்னா சக்தியை கொண்டாடுறவங்க சாக்தம், கௌமாரம், குமரன் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது அப்படிங்கிற பிளேஸ் பவர்ஃபுல்லுங்கிறதுனால தான் அது முதல் படை வீடை நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓ! ம்.
ரெண்டாவது வந்து திருச்செந்தூர், அங்கே தான் அந்த போர் நடந்தது. ஸோ போருக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தியா குருவா உட்கார்றார் சிவன். பையனுக்கு வந்து தேவ ரகசியமும் அரு அரக்க ரகசியமும் சொல்லித்தர்றது, அசுர ரகசியமும் சொல்லித்தர்றார். எப்படி அசுர வெல்லணும், எப்படி தேவர்களை காப்பாற்றணுங்கிற அந்த இது ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்குறார்.
ஓ!
ஈஸ்வரனே வந்து முருகனுக்கு சொல்லி கொடுத்ததுனால வேதங்கள் வந்து கிளி ரூபமா உட்காந்து அதை காதுல கேட்குறாங்களாம்.
ம்.
அசுர ரகசியம் தெரிஞ்சாதானே தேவர்கள் தப்பிக்க முடியும்னு வேதங்களெல்லாம் அங்கே உட்காந்து கேட்டுட்டு இருக்கான். அவருக்கு பேர் மேதா தட்சிணாமூர்த்தி. அதனால அது குருஸ்தலமாகவும் நம்ம சொல்லுவோம். அப்புறம் அதை கேட்டு தெளிஞ்ச முருகன் கிளம்பி போருக்கு போறார். சஷ்டி அன்னைக்கு தான் அந்த சூரசம்ஹாரம் நடந்ததுங்க.
ம். ம்.
தீபாவளி அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து சஷ்டி ஆரம்பிச்சிடும். ஆறு நாள் நம்ம விரதம் இருப்போம் இல்லையா சஷ்டி, ஆறாம் நாள் தான் சம்ஹாரம் நடக்கும்.
ஆமா.
ஸோ அந்த முதல் அஞ்சு நாள் அவனோட அண்ணன்கள் தம்பிகள் எல்லாத்தையும் வதம் பண்ணாராம். சஷ்டி அன்னைக்கு கொல்ல போகும்போது சூரபத்மன் மரமா மாறி மாமரமா மாறி நின்றுட்டாராம். வேல் எரிஞ்சு அந்த மரத்தை பொழந்து அவனை கொன்னதுக்கப்புறம் வதம் பண்ணினதுக்கப்புறம் அவன் வந்து அப்போ தான் சரண்டர் ஆகி எனக்கு ஞானம் கொடுன்னு கேட்டாராம், அப்படின்னு முக்தி கொடு அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த ரெண்டு பகுதியில் ஒன்றை மயிலாக்கி ஒன்றை சேவலாக்கி மயிலை வாகனமாகவும் சேவற்கொடியோனா நின்னார். அப்போ அப்படி சண்டை பிடிச்சதுக்கப்புறம் மனசில் இருக்கிற சஞ்சலம், கொன்னுட்டோமே வதம் பண்ணிட்டோமே, அந்த சஞ்சலம் இருக்கு இல்லையா, அவங்க அப்பா கிட்ட சொல்லணும், நீ என்னை படைச்ச, அம்மா வேல் கொடுத்தாங்க அனுப்புனீங்க, நானும் நல்லதான் பண்ணேன், ஆனால் அந்த கஷ்டம் இருக்கு இல்லைங்களா.
ஆமா.
அதனால அப்பாவுக்கு பூஜை பண்ணணும்னு தோணுச்சான். நம சிவாய பஞ்சபூதம் தான் அது, நான் ஒன்றுன்னு அந்த அஞ்சு லிங்கத்தையும் வச்சு பூஜை பண்ணணும்னு முருகன் உட்கார்ந்தாராம்.
ம். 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 ஆமா. ஆ. ம்.
பஞ்சபூதங்களும் உட்கார்ந்துருக்கு, சிவன் வடிவா, பஞ்சபூத பஞ்சலிங்கம் வடிவா. முருகன் உட்கார்றாரு பூஜைக்கு. மேல கூரையே கிடையாது, வெறும் கடற்கரை ஓப்பனா இருக்கு இல்லைங்களா.
ம். ம்.
அதனால தேவதச்சன் மயன், தேவதச்சன்னா தேவரோட ஆர்கிடெக்ட், தேவதச்சன் மயனே வந்து கர்ப்பகிரகத்தை கட்டி கொடுத்தாராம்.
ஆ. ஓ! ஓ!
மற்ற கோயிலில் சேரன் கட்டினா, சோழன் கட்டினா, பாண்டியன் கட்டினான்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
இது தேவதச்சன் மயனே கட்டினதான், அதனால தான் அவ்வளோ பவர்ஃபுல்லாக.
ஓ! சரி.
அதுக்கப்புறம் நம்ம கட்டடம் கட்டுறோம்.
அது ஆ.
அப்புறம் அங்கே வந்து முருகன் வந்து அப்பாவை பூஜிக்கிற அந்த மலரோட தான் நிற்பார், அந்த மாதிரி தான் நிற்பார்.
ஆ, ஆ, ஆ.
அந்த அவர் வந்து வெளியில உற்சவராக வர்றது இல்லைங்க.
ஓ!
நாலு உற்சவர் இருக்காங்க இந்த கோயிலில் மட்டும். எல்லா கோயிலையும் ஒரு உற்சவர் தானே இருப்பார், ஒரு சாமிக்கு ஒரு, இதுல நாலு உற்சவர் இருப்பாங்க.
ம். ஆ, ஆமா, ஆமா.
அப்பா கிட்ட உபதேசம் கேட்ட குமார விடங்கர், அதை நம்ம பாலசுப்ரமணியர்னு சொல்லிடுறோம்.
ம். ம், ம்.
போருக்கு போன சண்முகர், ஜெயித்து வந்த ஜெயந்திநாதர், மயில்ல வள்ளி தேவன்.
ம். ஓ! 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 ஆ, ஆ.
அதாவது அந்த இடத்துக்கு பேரே ஜெயந்திபுரம், சேந்திபுரம் சேந்திபுரம்னு சொல்லி தான் அது செந்தூராச்சான்.
ஆமா. அது ஆமா.
சேந்திபுரம் சேந்திபுரம் சேந்திபுரம்னா செந்தூராச்சான் மாறி அப்புறம் திருச்செந்தூராச்சான்.
ஆமா. ஆமா.
செந்தில்ங்கிற பேரே அப்படிதான். அந்த சேந்திநாதர் சேந்திநாதன் செந்திநாதன் செந்தில்நாதன் ஆச்சான்.
அதான், அதான். ஆ.
அப்போ அது ஒன்று. அங்கே நிற்கிற முருகன் அப்படி நாலு பேர் இருப்பாங்க. நாலு சன்னதி இருக்குது. நம்ம அதையும் பார்க்கறதுல போய் பார்க்கணுங்கிறதுக்காக வச்சுருக்கேன்.
ம். ஆமா. ம்ஹ்ம்.
அங்கே நடந்த நிறைய திருவிளையாடலும் நிறைய அதிசயங்களும் வச்சுருக்கேன். அங்கே வந்து இலையில மடிச்சு தான் விபூதி தருவாங்க, பன்னீர் இலை.
ஆமா. பன்னீரு.
அந்த பன்னீர் இலையில கொடுக்குற விபூதிக்கு அவ்வளோ மருத்துவ குணமா. அந்த மாமி கூட சொன்னாங்க இல்லையா, எங்கள் வீட்டில் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் மா டாக்டருக்கு முன்னாடி முதல்ல அந்த இலை விபூதி எப்போவுமே வச்சுருப்போம், முதல்ல அதை வாயில் போட்டுட்டு தான் டாக்டர்கிட்டே போவோம்.
ஆமா, ஆமா. ஓ!
எங்கள் அப்பாவும் அப்படித்தான்.
ஆமா. அப்படிங்களா? ஓ! சரி.
குழந்தை பிறந்த குழந்தைக்கு அந்த மாதிரி இருந்தால் கூட முதல்ல அதை தான் கொடுப்பாரு, அப்புறம் தான் டாக்டர்கிட்ட அனுப்புவார்.
ஆ.
எங்களுக்கு எல்லாமே அப்படி தான் அப்பா செய்வார்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அந்த அது வந்து நிறைய அதை பற்றின விஷயங்கள் இருக்குங்க.
அதான், அதான்.
ஆதிசங்கரருக்கு வந்து தீர்க்க முடியாத வியாதி. அவர் நடந்து வந்துட்டு இருந்தார், நடந்து தான் போவார், அவர் வண்டி ஏற மாட்டார்.
ம்.
இந்தியா ஃபுல்லாக நடந்து அத்வைதம் சொல்லி தந்துட்டு இருக்காரு.
ம்.
அப்படி திருச்செந்தூரை பார்த்துட்டு வரும்போது திருச்செந்தூர் பக்கமாக திருச்செந்தூரை பார்த்து வந்துட்டு இருக்காரு உள்ளே போகிறதுக்காக.
ம்.
ரொம்ப பாப்புலர், ரொம்ப ஃபேமஸாக இருக்காருன்னு ரொம்ப பொறாமப்பட்டவங்க சாப்பாட்டில் ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்போ அவருக்கு அலர்ஜி, கொப்புளம், எரிச்சல், வயிற்று வலி, வாம் எல்லாமே இருக்குது. யாருனாலையும் தீர்க்க முடியல. அவர் நான் எங்கேயும் நிற்க மாட்டேன், நான் திருச்செந்தூர் தான் போவேன்னு போய் அலைய அலைய அடிக்கிற இடத்துல பக்கத்தில் உட்காந்துட்டாருங்க. அது சஷ்டி டைமுங்கிறனால வெறும் அந்த விரதத்துல இருந்து அந்த விபூதியாக சாப்பிட்டாராம்.
ஆ.
ஆறாம் நாள் அந்த சம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு பளிச்சுன்னு எல்லாம் சரியாக எந்திரிச்சாராம். சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார்.
ஓ! ஓ! சரி.
கந்தசஷ்டி கவசம் பாடின பாலதேவராயனும் அப்படித்தாங்க. அப்போ அவர் எழுதணும்னு ஆரம்பிக்கல, அவருக்கு எழுதவும் அப்போ பெருசாக தெரியாது.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ஆ.
வயிற்று வலி யாருனாலையும் இது பண்ண முடியாது, இந்த வயிற்று வலியோடய செத்துருவேன்னு சொல்லி வைத்தியர் சொல்லிட்டாங்க. நோயாளியாக சாக வேண்டாம், கடலுக்குள்ளே இறங்கி செத்துடலான்னு போகும்போது அங்கே விசேஷம் நடந்துட்டு இருக்கு, சஷ்டி விசேஷம்.
ம்.
இப்போ நம்ம போய் விழுந்தா எல்லாரும் வருத்தப்படுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போகட்டும்னு சொல்லி அங்கே உட்காந்து விரதத்தில் உட்காந்துட்டு வெறும் விபூதி வாயில போட்டு உட்காந்தாராம். அந்த சம்ஹாரம் நடக்கிற சஷ்டி நாள் அன்னைக்கு டக்குன்னு நல்லா இருச்சான். ஓடி போனாரா முருகன் சன்னதிக்கு, உட்காந்து முருகன் கூப்பிடத்தான் செய்தாராம்.
ம்.
ஆரம்பிச்சு ஆறு படை வீட்டுக்கும் சஷ்டி கவசம் அப்படி வந்தான் அவர் எழுதுறதுக்கு.
ஆ.
பாம்பன் சுவாமிகள் ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்க பாம்பன் ஊர்.
ஆமா.
அவர் பெரிய பக்தரம்மா. அவருக்கு கொஞ்சம் கோவம், முருகன் கிட்ட சண்டை பிடிக்கிறதுக்குன்னே வந்தாராம். நீ வந்து பாலதேவராயனுக்கெல்லாம் அருள் செஞ்சு அவன் சஷ்டி கவசமெல்லாம் எழுதிட்டா, அப்போ நான் வந்து உன் பக்தன் இல்லை, நான் அதுக்கு தகுதியும் இல்லைன்னு தானே அர்த்தம், நீ எனக்கு பதில் சொல்லாமல் நான் போக மாட்டேன்னு அங்கேயே ஒன்றும் சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துட்டாருங்க.
ம். ம். ஓ!
வெறும் அந்த விபூதியை மட்டும் தான் கொடுத்தாங்களா, அதையும் அந்த இலை விபூதி வாயில போட்டுக்கிறத வாயில தூக்கி போட்டு உட்கார்ந்த உடனே அவர் எழுதணும்னு கூட சண்டை பிடிக்கிறதுக்கு தான் அங்கே வந்து உட்கார்ந்தாரு.
ம். ம், ம், ம்.
அவருக்கே ஒரு கட கடன்னு ஏதோ எழுத பாட ஆரம்பிச்சிட்டாராம் சண்முக கவசம்.
ஆ. சண்முக
இதெல்லாம் லிட்ரேச்சரில் நம்ம தமிழ் லிட்ரேச்சரில் பெரிய பெரிய இது இம்பார்ட்டன்ட் ஒன்ஸ் அந்த மாதிரி.
சரி, சரி. கண்டிப்பா.
அதே போல் தான் குமரகுருபரர்.
ம்.
அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தை முருகனை வேண்டி வேண்டி ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தா பேசலை, அஞ்சு வருஷம் வேண்டி வேண்டி பார்த்தாங்க, பேச்சு வரல. சரி நீ நம்ம எதுக்கு இருக்கணும், காத்தால எந்திரிச்சு வெடிய காத்தால யார் இல்லாத போது கடலுக்குள்ள குடும்பத்தோட இறங்கிடலான்னு சொல்லி இருக்கும்போது நைட்டு வந்து முருகன் கனவுல வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு குழந்தை கூட்டிகிட்டு என் சன்னதிக்கு வான்னு கூப்பிட்டாங்க.
ம்.
வெடிய காத்தால சன்னதிக்கு போனோம்னா ஒரு சின்ன பையன், ஒரு காவி கட்டிட்டு வந்த பையன் வாயை திறன்னு சொல்லி அந்த விபூதி போட்டுட்டு ஓடி போயிருச்சான்.
ஓ!
ஏழே வயசான அந்த குழந்தை வந்து அங்கே நின்றுட்டு கலிவெண்பா பாட ஆரம்பிச்சாங்க, Kandar Kalivenba, Kumaraguruparar.
அந்த கல்வெண்பா. ம்.
So all those things happen there அப்படின்னு சொல்லி. இது அடுத்தது பழனிமலை.
ஆ.
பழனிமலை தங்கத்தேர் லிஞ்சு பாத பாத விநாயகர் கோவில்.
ஓ! சரி, சரி.
அது வந்து சேரமான் கட்டினதுங்க.
ஆமா.
ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட கடைசி மலை வந்து பழனிமலை, அதுக்கப்புறம் பாண்டி நாடு ஆயிடும், அது சேர நாடு.
ஓ! ஆ, ஆ.
அது வந்து அங்கே இருக்க சுவாமி மட்டும் மேற்க பார்த்துருக்கோம், கேரளாவை பார்த்துருக்கோம்.
ம், ம், ம். கேரளா. ஆ.
அதனால தான் அந்த அந்த தேசம் வந்து அவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு சொல்கிறனால தான் அவ்வளோ கேரளைட்ஸும் அங்கே வராங்க.
செழிப்பா அதான், அதான்.
சுவாமி எங்களை பார்த்து நிற்கிது அப்படின்னு.
அதான், அதான். இப்ப நம்ம தமிழ் ஆளுகள் போறத விட மலையாளத்துக்காரங்க வர நெறையா பார்த்துருக்கிறதுனால.
கட்டினதும் சேரமான் அவங்க தான் வருவாங்க, ஏன்னா அது அவங்க நாட்டை பார்த்து நிற்கிதான். அதனால
ம், ம், ம்.
அந்த பழனி மலை கதை நமக்கு தெரியும்.
ம்.
நாரதர் வந்து ஒரு ஞானப்பழம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஒருத்தருக்கு மட்டும்தான் தர முடியும், வெட்ட முடியாதுன்னு உடனே போட்டி வச்சாங்க.
ம்.
யார் உலகத்தை முதல் சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்குன்னு. முருகன் சர்ன்னு மயில் ஏறி சுத்த போனாரு.
ம்.
இவருக்கு உண்டு நடக்க முடியாது விநாயகர். அம்மையப்பன் தான் உலகம்னு ஒரே சுத்தா வந்து கையில வாங்கிட்டார் பழத்தை.
சுத்தி
அப்பதான் முருகன் திரும்பி வர்றார்.
ம்.
உனக்கு அப்ப பெரியவன் தான் வேணும், எனக்கெல்லாம் யாருக்கும் ஆகலை, எனக்கு எதுவுமே வேண்டாம்னு கோணத்தை கட்டிட்டு மயில ஏறி போக ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
யார் சொல்லியும் நிக்கல. ஔவையார் கீழே நின்று பாட்டு பாடினாங்க.
ம்.
ஔவையார் பாடினாங்க, இதெல்லாம் சரியா, நீ இந்த மாதிரி காட்டலாம், அம்மா அப்பா கிட்ட கோச்சிட்டு வெளியில போறதுங்கிற எக்ஸாம்பிளை நீ காட்டலாமா மற்றவங்களுக்குன்னு சொன்னப்போ யாருக்கும் நிற்காத முருகன் தமிழ் பாட்டுக்காக இறங்கினாராம் திருவாவினன்குடி. அவர் இறங்கின இடம் தான்.
ம்.
அப்புறம் அம்மா அப்பாலாம் வந்து சமாதானப்படுத்தி நீ தானே பழம் பழம் நீன்னது பழனி ஆயிடுச்சு.
திருவாரூர். ம்.
அந்த மலை வந்த கதை தான் இந்த காவடி கதை.
காவடி.
அகத்தியர் ரெண்டு மலைக்கு நடுவில் இருந்து பூஜை பண்ணிகிட்டே இருந்தார்.
ம்.
அப்போதான் அவருக்கு அந்த சிவன் வந்து சொல்லி கொடுத்தார். தட்சிணாமூர்த்தி கீழே ஏழு பேர் இருக்கிறதுல அகஸ்திய முனிவர் இருப்பார்.
ஆ.
யோகக்கலையும் வாழு அந்த வேதத்தை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நீ தெற்கு பக்கம் போய் பரப்பணும்னு சொல்லி சொன்னாராம். அந்த ரெண்டு மலைக்கு உட்காந்து உட்காந்து ரொம்ப வருஷம் இருந்ததுனால விட்டு போக மனசு இல்லாமல் நின்றுட்டு இருந்தாராம் வருத்தமா.
ஆ.
இவ்வளோ தானே அப்படின்னு இந்த மலையை நீ ஏன் எடுத்துட்டு போன்னு இடும்பன்னு ஒரு அரக்கனை இதை எடுத்துட்டு அவர் கூட போய் எங்கே வைக்க சொன்னாலும் வைக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சாருங்களாம்.
ம்.
அவர் வந்து காவடி மாதிரி கட்டி ரெண்டு மலையும் தூக்கிட்டு வந்தார்.
ஆ.
திருவாவினன்குடி வந்த உடனே முருகன் ஆரம்பிச்சார் தன்னோட விளையாடலை.
ம்.
ஏன்னா அந்த மலை அவருக்காக தான் வந்துட்டு இருக்கு அங்கிருந்து. அப்போ வந்து அவருக்கு அகோர பசியாக அந்த இடும்பனுக்கு ஒரு எட்டு கூட நடக்க முடியாத பசி, ஒன்று சுருண்டு விழுந்துருவோன்னு நினச்சிட்டு அவர் கையில் பழம் கட்டி கொடுத்துருக்கா இடும்பி அவனோட ஒய்ஃபு.
ம்.
மலையை கீழே வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டு எடுத்தால் மலை வரமாட்டேங்குது, அங்கேயே ஒட்டி நின்றுடுச்சு.
ம். ம். ம்.
இவர் அகத்திய முனிவர் அவர் தானே குரு அவருக்கு. இப்போ அவரை கூப்பிட்டு அழுகிறார், சிவனை கூப்பிட்டு அழுகிறார், மலை வரல.
ஆமா.
அப்போ பார்த்து ஒரு பையன், ஒரு சின்ன பையன் கோவணம் கட்டி ஒரு குச்சியை மட்டும் கையில் தூக்கிட்டு மலை மேலே போய் நின்றுட்டு சிரிச்சுட்டு, இது என்னோட மலை, எனக்கு கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, நீ பாட்டில் நடைய கட்டி, இது இனிமேல் உனக்கு எடுக்க வராது, இது இனிமேல் என்னதுன்னு சொல்லுதான்.
என்னோடது.
அவ்வளோ பெரிய அரக்கனுக்கு ஒரு இத்தினோண்டு பையன் கோணத்தை கட்டிட்டு ஒரு குச்சியை வச்சுட்டு இது என்னோட மலை போன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ஆ.
கோவம் தாங்காமல் மேலே மலை மேலே வாள் தூக்கிட்டு சண்டைக்கு போனாராமா.
ம்.
பதறிட்டு விநாயகர் வர்றாரு. ஆனால் இப்போ தானே வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்திருக்கு.
ம்.
விநாயகர் ரூபமாக போனால் ஹெல்ப் எடுத்துக்க மாட்டார் இல்லையா, போன் துரத்தி விடுவாருன்னு சர்ப்பமாக வந்து அந்த அரக்கனை அந்த இடும்பனை வந்து மிரட்டி பயமுறுத்தி கீழே உருட்டி விட்டாராம்.
ஆமா. ஓ! ஆ.
சர்ப்ப விநாயகர் அங்கே கோவில் இருக்குங்க.
சண்முகநாதர்.
அந்த மாதிரி பார்க்க முடியாது, இங்கே ஒரு இடத்துல தான் பார்க்கணும்.
ஆ, அங்கதான்.
அகத்தியர் கோவில் இருக்குது.
ம்.
அதனால சிவகிரி சக்திகிரின்னு ரெண்டு மலை தான் இருக்குது.
ம்.
சிவகிரியில் முருகன் நின்னாராம். அப்புறம் கீழே இறங்கி வந்து சொன்னாராம், எனக்காக அங்கிருந்து மலை தூக்கிட்டு வந்திருக்க உன்னை அப்படிலாம் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
ம்.
இந்த சி சக்திகிரியில் உனக்கு தான் கோவில் இருக்கும், முதல்ல உனக்கு தான் பூஜை நடக்கும், அப்புறம் தான் எனக்குன்னாராம். ஃபர்ஸ்ட் அங்கே தான் மணி அடிச்சு பூஜை பண்ணுவாங்க, அப்புறம் தான் இங்கே நடக்கும்.
ம். ஓ! சக்திகிரினா இடும்பன் மலை தானே சொல்றீங்க?
இடும்பன் மலை தான் சொல்லுவாங்க.
ஆ.
அங்கதான் முதல் பூஜையும் நடக்கும்.
பூஜை நடக்கும்.
இது வந்து பா இது இந்த இடத்துல இருக்க இந்த ஒரு குகை மாதிரி வச்சிருக்கேன் இல்லைங்களா, போகர் போகர் சன்னதி அது, போகர் குகை.
ஆமா. ஆ ஆ ஆ. ஓ! சரி.
அங்கதானே அவர் சமாதியானார், ஜீவ சமாதியானார்.
ஆமா. அது
அவர் தான் இந்த ஆண்டி கோலத்துல சிலை பண்ணி கொடுத்தார்.
ம்ஹ்ம்.
மலை மேலே சிலையா இல்லையா இல்லைங்களா? நம்ம பேசுறதெல்லாம் வந்து மித்.
சரி, சரி. ம், ம், ம்.
முருகனை எப்படி பார்க்கணும்னு அவர் நினைச்சாரோ அங்கே இருக்கிற பாஷாணம், அதாவது பாஷாணம்னா விஷம், ஒன்பது டைப் ஆஃப் விஷ மூலிகளை எடுத்து கசக்கி சேர்த்தி ஆண்டி கோலத்தில் ஒரு சிலை பண்ணாரா நவபாஷாணம்.
ம், ம்.
அந்த அந்த நவபாஷாணம் வந்து எவ்வளோ பெரிய டிசீஸ்க்கும் நமக்கு இம்யூனிட்டி கொடுக்குமா, வேக்சினேஷன் மாதிரி.
ம், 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 ம்.
அதனால தான் சந்தனம் பூசி நமக்கு கொடுக்கும்போது யாரும் அதை நெத்திக்கு வச்சுக்கிறல, கரைச்சி குடிச்சிருவாங்க.
ஓ!
பெஸ்ட் வேக்சினேஷன் அதுதான்.
ஆ அதான் அதான்.
அப்புறம் நம்ம வந்து ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாதுன்னு யாரோ கிளப்பி விட்டதுனால ராஜ அலங்காரமாக பண்ணி சுவாமியை வச்சுக்கிறோம்.
ஆ ஆமா.
பட் இதுதான் விஸ்வரூப தரிசனம் அல்லது நிர்மால்ய தரிசனம்னு பேர். இப்படி தான் பார்க்கணும்.
நிர்மால்ய தரிசனம்.
பார்க்க கிடைக்கவே கிடைக்காது. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் இருக்கும்.
விடியற்காலம் இல்லைங்களா? விடியற்காலம்.
ஏன்னா காலையில் விடிய காத்தால அந்த அந்த நேரம் தான் அப்படி இருப்பார். உடனே அலங்காரம் பண்ணிடுவாங்க.
மாத்திருவாங்க.
நம்ம போய் நிற்கிற நேரம் எந்த அலங்காரமோ அதை தான் பார்க்க முடியும்.
ம்.
ஏழு அலங்காரம் இருக்குது, எல்லாத்தையும் வச்சுருக்கேன், எல்லாரும் பார்க்கட்டும்னு.
அதான் அதான்.
காலையில் விஸ்வரூப தரிசனம், அது வந்து அஞ்சே முக்கால் டு ஆறு, ஏழு மணிக்கு துறவி கோலத்தில் இருப்பார், விழா பூஜை.
ம்.
சிறுகால சந்தியில் வேடுவராக இருப்பார்.
ம்.
கால கால சந்தி பூஜை இருக்கும். கால சந்தி பூஜையில் பாலமுருகனாக உட்காந்துருப்பார்.
ம்.
உச்சி காலத்தில் வேதியர், வேதியர்னா வெள்ளை வேஷ்டி கட்டி இந்த மயிரெல்லாம் இப்படி போட்டு வராங்க, அப்படி இருப்பார்.
ஆமாமாமா.
சாயங்காலம் சாயரக்ஷைன்னு பேர். அது அப்போ வந்து ராஜ அலங்காரத்தில் இருப்பார்.
ம். ராஜா.
ராக்கால பூஜை ராத்திரி வெறும் மலர் அலங்காரம், ஒரு மாலையோட சிம்பிளாக நிற்பாராம்.
ம். ஓ!
அப்புறம் பூட்டும் போது தான் எடுத்துட்டு சந்தனத்தை பூசி போட்டுருவாங்க.
ஓ!
சுவாமிமலை நாலாவது.
Super aunty. ம்.
சுவாமிமலை கேட்டிருக்கீங்களா அந்த கதையெல்லாம்? நீங்கள் இல்லைன்னு ஆயிடுச்சு, நான் சொல்கிறேன்.
சுவாமி.
சுவாமிமலை அந்த லாஸ்ட்டில் இருக்குது, தெரியாதான் நான் சொல்கிறேன்.
ஆ தெரியுதுங்க ஆண்டி.
சிவ குடும்பம் அமைதியாக ஒரு நாள் கைலாசில் உட்காந்துருந்தது.
மாத்தி
அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் பேசாமல் இருந்தாங்க. நாரதர் வந்தார். ஸோ கலகம் ஆரம்பிக்க போகுதுன்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போதே பிரம்மா வந்தார் நோட் புக் எடுத்துக்கிட்டு.
ம்.
என்னென்னா படைப்பு பற்றி நிறையா சிவன் கிட்ட கேட்கணும் டவுட்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்தார். வந்தவுடனே விநாயகரை பார்த்து கும்பிட்டார், சிவனை பார்த்து கும்பிட்டார், பார்வதியை பார்த்து கும்பிட்டார். குழந்தைய உட்காந்துருக்கவங்களும் நான் ஏன்னு கூட கேட்கல. அவர் பாட்டுக்கு போய் அங்கே உட்காந்துட்டார் பாருங்க மேலே உட்காந்து அவங்க சிவனோட சேர்ந்து அவருக்கான டவுட் எல்லாம் கேட்டு எழுத ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு ரொம்ப கோபம் முருகனுக்கு, இப்படியுமா நம்மளை இன்சல்ட் பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க சிவன் அவருக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க அவர் எழுதுறதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரம்மன் எந்திரிச்சு வரும்போது வந்தாரா முருகன், எல்லாம் நல்லா தான் இருக்கு, நீ ஒவ்வொரு உயிரையும் படைக்கும் போது பிரணவம் சொல்லி தானே படைப்ப, அந்த பிரணவத்தோட மீனிங் அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம்.
ம். ம்.
நிஜமாலுமே பிரம்மனுக்கு அதோட அர்த்தம் தெரியாதான். தெரியலன்னு சொன்ன உடனே கோவப்பட்டு பிரம்மனுக்கு நாலு தலை இருக்கு இல்லையா, நாலுலயும் கொட்டுனாராம், நங்கு நங்குன்னு கொட்டி கொண்டு போய் ஜெயில போட்டாராம்.
நாலு.
நீ சிறையில் இருக்கிறதுக்கு தான் லாய்க்கு, இனிமேல் படைப்பு தொழிலை நான் பார்த்துக்கிறேன்னு பெரிய ஆளா நின்னாராம்.
ம்.
எல்லாரும் ஓடி வந்தாங்க, விஷ்ணு சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாரும், அதாவது ஈவன் நந்தீஸ்வரர் கூட ஓடி வந்து ஐயோ நீ இதெல்லாம் பண்ண முடியாது படைப்பு தொழிலன்னு சொல்லி ஓடி போய் சிவன் கிட்ட சொன்னாங்களா, என்னது உங்க பையன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. சிவன் வந்தாரா, பண்ற கலாட்டாலாம் சரி நீ முதல்ல வெளியில விடு அப்படின்னு.
கம்ப்ளைண்ட்.
அப்பா சொல் பேச்சை தட்டாத பையன் வெளியில விட்டுட்டாராம். அப்புறம் அப்பா வந்து கேட்டாராம், இத்தனை ரகலை பண்ணியே உனக்கு தெரியுமா பிரணவத்தோட அர்த்தம்னு?
ம்.
தெரியும் அப்படின்னா. எங்கே சொல்லு அப்படின்னாரா. பிரணவத்தை சொல்றது எவ்வளவு சின்னவனா இருந்தாலும் அவங்க தான் மகாகுரு.
ஆஹா.
பிரணவங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம், எல்லா உயிரினத்துக்கும் ஆரம்பம் பிரணவ மந்திரம் தான். அதோட அர்த்தம் சொல்றது எவ்வளோ சின்னவனா இருந்தாலும் மகாகுரு. அதோட அர்த்தம் சொல்லுன்னு உட்காந்து கேட்குறவங்க எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் கை கட்டி வாய் பொத்தி மண்டிட்டு உட்கார்ந்தா மட்டுமே சொல்ல முடியும்னு சொன்னாராம்.
ம்.
அதனால சிவன் கை கட்டி வாய் பொத்தி மண்டிட்டு உட்கார்ந்தாராம். குழந்தை சுவாமி ஒரு சின்ன குன்று மேல உட்காந்து தகப்பனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார்.
உபதேசம். ம்.
தகப்பன் சுவாமி அல்லது சுவாமி மலையில இருக்கிற குரு குருபரர்.
சுவாமிகள்.
ஆஹ் கோவில் வந்து ஒரு சின்ன குன்று தான், அதை பெரிய மலையாக்குனது மக்கள் தான் கட்டினாங்க.
ம்.
அதனால அதுக்கு பேர் கட்டுமலை. அங்க வந்து இப்படி சிவன் உட்கார்ந்து சொல்ற ரூபத்தில் இருக்க மாட்டார், நின்ன ரூபத்தில் தான் இருப்பார்.
ஓ.
இன்னொன்று என்னன்னா, முருகனுக்கு முன்னாடி அங்க மயில் இருக்காதுங்க, வெள்ளை யானை, இந்திரன் கிஃப்டா கொடுத்த வெள்ளை யானை தான் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் கவனிக்கவே மாட்டோம் நம்மங்கிறதுனால வச்சு சொன்னேன்.
ஐராவதம். ஐராவதம் இல்லைங்களா?
ஐராவதம்
வெள்ளை கலர் யானை. அது தே மட்டும்.
அது வந்து இந்திரனுக்கு மட்டுமே இருக்கிற யானை, ஒயிட் கலர்ல இருக்கிற ஐராவதம்.
ஓ. ஓ.
அதை முருகனுக்கு சீதனமா கொடுத்தார், பொண்ணை கட்டி கொடுத்தார், சீதனமா கொடுத்தார். அது மட்டும்தான் இருக்கு. அஞ்சாவது திருத்தணி. தனி அப்படின்னா தணிகை மலை தான் அதோட ஒரிஜினல் நேம், திரு தணிகை மலை, தனிச்சு தருவான்.
தனிகை. ம்.
ஸோ இங்கே வந்து சூரபத்மனை அழிச்ச கோபம் தீர்க்கிறதுக்காக அங்கே போய் நின்று கோவத்தை தணிச்சாராம். அந்த மலை வந்து சிங்கிளா மலையா இருக்காது, ஒரு குரூப் ஆஃப் மவுண்டன்ஸ்.
ம். ம்.
அங்கே கிடைக்கிற மூலிகைகள் வந்து இப்போ நம்ம கிடைக்கிற ஆயுர்வேதிக் மெடிசன் மாதிரி. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் ஒரு ஆயில் மோந்து பார்த்தா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கும்னு சொல்கிறோம், ஹெடேக் போயிடும்னு சொல்கிறோம், அப்புறம் கொஞ்சம் இங்கே தேய்ச்சா தூக்கம் வரும்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான மூலிகைகள் நிறைஞ்ச இடம் தான் அது. நம்மளே கோபத்தோட இரிட்டேஷனோட யாரையா கொல்ற அகா அதோட அகங்காரத்தோட ஈகோ எப்படி போய் அங்கே ஒரு அரை மணி நேரம் பேசாமல் முருகா முருகா நல்லா ப்ரீத் பண்ணால் அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குமா.
ஓ.
தணிகை மலையில நின்று கோபம் தணிச்சாராம். அதுக்காக தான் அங்கே வந்து நின்னாராம், தணிக்கிறது, கோபம் தணிக்கிறதுக்கு.
நிற்கிறது.
அங்கே தான் வள்ளி கல்யாணமும் நடந்தது. வள்ளி வந்து விஷ்ணுவோட பொண்ணு, முருகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அங்கே இருக்க வேடுவர் தலைவர் நம்பிராஜன் பொண்ணா பிறந்தாங்க. முருகன் வந்து பொண்ணு கேட்டப்போ வேடுவருக்கு எல்லாமே யாருக்கும் பொண்ணு தர முடியாதுன்றார்.
ஆ.
அப்போ வேடுவராகவே மாறி வந்தப்போ எதிர்க்கத்தான் வந்தாங்க, அவங்க எதிர்த்து வந்தாங்க, எல்லாம் முடியாதுன்னு சண்டைக்கு.
ம்.
அதனால வள்ளியை சிறை பிடிச்சிட்டு வந்து வந்தப்போ ஓ வந்திருக்கிறது முருகன் தெரிஞ்சு வந்து அந்த இடத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ.
அவர் வேடுவராக வந்ததுனாலேயே உலகத்துல எங்கேயும் கிடைக்காத ஒரு ஒரு உற்சவம் அங்கே கிடைக்குங்க.
ஆ. ஓ.
புலி மேல முருகன் வருவார். புலி வாகனத்து மேல முருகனை வேற எங்கேயுமே உலகத்துல பார்க்க முடியாது.
ஓ.
இங்க நடக்கிற உற்சவத்துல ஆறாம் நாள் புலி மேல ஏறி முருகன் வேடுவர் கோலத்துல உலா வருவார்.
ஓ. சரி சரி.
யாரும் பார்க்கவே கிடைக்காது, அதனால வச்சேன் எல்லாரும் பார்க்கட்டும்.
ஆ.
அங்க இருக்க பைரவர், பைரவர் கிட்ட இருக்கிற நாய் வந்து வேதத்தின் ரூபம்.
ம்.
அங்க பைரவர் கிட்ட மட்டும் நாலு நாய் இருக்கும், நாலு வேதங்களும் அவர் காலடியில இருக்கிறதா. அதையும் நம்ம சும்மா போய் பைரவர் பாட்டு வந்துடுவான். அங்கே இருக்கிறது என்ன என்ன சொல்ல வந்தாங்கன்னு பார்க்கணும். அதுக்காக அது வச்சது. அப்புறம் அங்கே திருப்பரங்குன்ற ஐ மீன் திருத்தணிகையில் மட்டும் புஷ்ப காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, பழக்காவடி, பஞ்சாமிரத காவடின்னு தீர்த்த காவடி, இதெல்லாம் மற்ற கோவில்களுக்கு தான்.
ஓ. ம் ம் ம்.
இங்கே ஒன்லி புஷ்ப காவடி தான் இருக்கும். புஷ்ப காவடி இங்கே மட்டும்தான் இருக்கும்.
ம். ஓ, சரி சரி.
அதாவது இந்திரன் வந்து முருகனை கல்ஹார புஷ்பம்னு ஒரு புஷ்பம் வச்சு அர்ச்சனை பண்ணாராம். அது கிடைக்கிறக்கே கிடைக்காதான், இந்திரலோகத்தில் கிடைக்கிற புஷ்பமா, அதனால புஷ்ப காவடி வரும்.
ம்
ஆறாவது பழமுதிர்ச்சோலை.
ம் ம்.
கீழே அது மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. கீழே வந்து அழகர் கோவில், மேலே முருகன் கோவிலாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே தீர்த்தம், நூபுர கங்கை அப்படின்னு ஒரே தீர்த்தம்.
ஓ.
விஷ்ணு உலகளந்த பெருமாள் கால் தூக்கி மேலே அளந்தப்போ அவரோட கால் தண்டை தெரிஞ்ச உடனே பிரம்மன் அதுக்கு அபிஷேகம் பண்ணாருன்றான். விஷ்ணு காலு தண்டை தெரியுதுன்னு அபிஷேகம் பண்ணாராம் அந்த கால்.
ம் ம்.
அந்த தண்ணி அங்கிருந்து அந்த சிலம்புல பட்டு வழிஞ்சதுனால நூபுர கங்கை அல்லது சிலம்பாறு.
ஓ.
முருகனுக்கும் அதே தீர்த்தம், விஷ்ணுக்கும் அதே தீர்த்தம்.
ரெண்டு பேருக்கும்.
அவங்களுக்கு அபிஷேகத்துக்கும் அதே தான், தீர்த்தமும் அதே தான் இல்லையா? அந்த மாதிரி அதோட மாவட்டம் வச்சிருக்கு கோவில் அது.
ஓ, சரி சரி. ம் ம்.
அங்கே வந்து ஒரு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கதை என்னன்னா, அவ்வை பாட்டியோட கர்வத்தை அடக்கினாராம் முருகன். அவ்வை பாட்டிக்கு ரொம்ப கர்வம், தனக்கு எல்லாம் தெரியும், யாரையும் எதுவும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது தெரியாத விஷயமே தனக்கு கிடையாதுன்னு ஒரு கர்வத்தில் இருந்தாங்களாம். அவங்க கொஞ்சம் தட்டணும்னு நினைக்கும் போது கரெக்டாக இந்த பழமுதிர்ச்சோலை முருகனை பார்க்கறதுக்கு அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க.
ம்.
பழமுதிர்ச்சோலையில் ஃபுல்லாக நகாப்பழ மரமாக இருக்கும்.
ஆ.
அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு நகாப்பழ மரத்துக்கடியில் உட்காந்துட்டாங்க. பசிக்குது ரொம்ப. ஆனால் ஐப்பசி மாதம், யூஸ்வலாக ஐப்பசி மாதம் நகாப்பழம் கிடைக்காது, ஆடி மாதம் கடைசியோட சீசன் முடிஞ்சிடும்.
ம்.
அப்போது அங்கே உட்காந்துருக்கும் போது சரி இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலே ஆடு மேய்க்கிற பையனா முருகன் வந்து உட்கார்ந்தாராம். என்ன பாட்டி பசிக்குதான்னா? ஆமாப்பா. உனக்கு நாவப்பழம் தரட்டுமா அப்படின்னு. அவங்களுக்கு மனசில் டவுட்டு, ஐப்பசி மாதம் நாவல் பழம் எப்படி தருவான் இவன், தரட்டுமான்னு நிமிந்து பார்த்தா பழம் ஃபுல்லாக பழுத்திருக்கு மரம் நிறையா.
ஓ.
ஐப்பசியில் பழம் இங்கே இப்படி தான் பழுக்குமா, எப்படி பழுக்கும்னு அவங்ககிட்ட கேட்கலான்னு வருது. ஒரு ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட பழம் எப்படி பழுக்கும்னுலாம் கேட்டால் இது கூட தெரியாதான்ட்டான்னா வம்பா போயிடும் இல்லையா? அது சரி நீ பழம் கொடுன்னு சொன்னாங்களாம். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டாரு. என்னது சுட்ட பழம் சுடாத பழம்லாம் இவன் கதை சொல்றான். அப்பவும் கேட்கணும், அது என்னப்பா சுட்ட பழம் என்னப்பா சுடாத பழம்னு கேட்கணும் இல்லையா?
ஆ.
அப்போ ஓ இது கூட உனக்கு தெரியாதா, நீ எல்லாம் என்னப்பா அவையா அப்படின்னு கேட்டுருவாங்க அப்படிங்கிற ஈகோ.
ஈகோ.
சுட்ட பழமே கொடுன்னு சொன்னாங்களாம். அதனால முருகன் மரத்தை ஆட்டினோடனே எல்லா பழமும் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துதான் மண்ணுல.
ஓ.
எடுத்து ஃபூஃபுன்னு வந்தாங்க.
ஆ.
ஏன் பாட்டி பழம் ரொம்ப சுடுதா அப்படின்னு கேட்டாரா. அவங்களுக்கு திக்குன்னு ஆயிடுச்சா. நார்மலா யாரும் இப்படி கேட்டிருக்க முடியாதுன்னு பார்த்தா முருகன் கேட்டாரா, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, சுட்ட பழம்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாராமா. கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சிட்டாராம்.
ஓ.
அப்பதான் அவருக்கு வந்து முருகனை கும்பிட்டு சொன்னாங்களா, எல்லாம் தெரியும்னு நினைச்சேன், எனக்கு நல்ல பாடம் சொல்லிட்டு நான் இப்போ எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்னு பாடினாங்க இல்லையா ஔவையார், அந்த இடம் தான் அது.
ஆமா. ம்.
அதுதான் பழமுதிர்.
ம்.
இப்போ ஆறு படை வீடும் பார்த்து முடிச்சிருக்கோம். இது மரப்பாச்சி, முதல் படியில் வைக்கணுங்கிறதுக்காக மரப்பாச்சி.
ஓ.
அஃப்கோர்ஸ் அது செட்டியார் கடை.
சரி.
செட்டியார் கடை இருக்கிற இடம் சுபிக்ஷமாகவே இருக்கும், இல்லைங்கிற வார்த்தையே அவர் வாயில வராதான்.
ம்.
ஸோ அது செட்டியார் கடை வச்சிருக்கிற இடத்துல இல்லைங்கிற இதுக்கு
என்ன ஆண்டி அவ்வளோ ஆக்சசரிஸ் எல்லாம் வச்சிருக்காரு செட்டி.
அது வந்து டைமண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இது diamond store, not accessory.
Oh.
See, this is diamond, no shining, no, like it's glittering diamonds தான் இருக்கும். இது டைமண்ட் ஸ்டோர். அப்புறம் இது வந்து ஜுவல்லரி கோல்ட், இது வந்து சில்வர் ஷாப்.
ஓ.
அப்புறம் இதெல்லாம் பித்தளை. அப்புறம் இதெல்லாம் வந்து home accessories or home appliances, home appliances and furniture கடை.
Mini departmental store.
ம். பார்பி டால்லாம் வச்சுருக்கேன்.
அப்புறம் ஆமாம், இது வந்து ஃபேன்சி ஸ்டோர், இது கிளாத் ஸ்டோர், இது மளிகை கடை, காய் கடை.
ஓ, சாக்கு.
Because